அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்க்கு எதிராக ரஜினியை களமிறக்கும் திமுக. விஜய் தமிழக அரசியலின் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறார். அவருக்கு நாளுக்கு நாள் செல்வாக்கு அதிகரித்த வண்ணம் உள்ளது. விஜய் வரும் காலத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருப்பார் என கருதப்படுகிறது. மேலும் உதயநிதி ஸ்டாலினை இந்த தேர்தலில் முன்னிறுத்தி இந்த தேர்தலை அணுக திமுக திட்டமிட்டு வருகிறது. வரும் காலத்தில் உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவின் தலைவராக இருப்பார், முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருப்பார். உதயநிதி ஸ்டாலினின் அரசியலுக்கு விஜய் சிம்ம சொப்பனமாக மாறிவிட்டால் அது திமுகவின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. எனவே வரும் தேர்தலிலேயே, அதாவது விஜயின் முதல் தேர்தலிலேயே அவரை படுதோல்வி அடையச் செய்து அரசியலிலிருந்தே விரட்டிவிட வேண்டும். விஜயகாந்த் எவ்வாறு ஒரு கட்சியை தொடங்கி அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். ஆனால் அவர் மீது உண்மைக்கு புறம்பான பல்வேறு விதமான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி அவரது கட்சியையே இன்று காணாமல் செய்துவிட்டார்கள், கரைத்து விட்டார்கள். இதுபோன்ற ஒரு நிலையை விஜய்க்கு ஏற்படுத்த திமுக தொடர்ந்து திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதற்காக விஜய் எந்த தொகுதியில் களம் இறங்கினாலும் அவருக்கு எதிராக ஒரு வலிமையான சினிமா பிரபலத்தை களமிறக்க திட்டமிட்டு இருப்பதாகவும், அதற்கு முன்பாக விஜய்க்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் ரஜினி அவர்களை அரசியலில் களமிறக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக கமலஹாசனின் மூலமாக தூது அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ரஜினிகாந்த் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினின் ரெட் ஜெயின்ட் மூவிஸுக்கு ஒரு படம் செய்து தர வேண்டும். அந்த படத்தை மகாராஜா படத்தை இயக்கிய இயக்குனர் ரஜினியின் படத்தை இயக்குவார் என கூறப்பட்டுள்ளதாகவும், இதற்காக ரஜினி ஒப்புக்கொண்டால் அது திமுகவிற்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்தது போன்று மாறிவிடும். மேலும் விஜய்க்கு எதிராகவும் ரஜினியின் வாய்ஸ் இருப்பதாக தோன்றும் என திமுக கருதுவதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களோ கமலஹாசனிடம் இது பற்றி நான் யோசித்துவிட்டு பதிலளிக்கிறேன் என கூறி அனுப்பிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை ரஜினி ஒப்புக்கொண்டால் ரெட் ஜெயின்ட் மூவிஸுக்காக ரஜினி படம் நடித்து கொடுப்பார். மேலும் அந்த படத்தில் திமுகவிற்கு ஆதரவாக பல்வேறு வசனங்கள் வைக்கப்படும். அந்த படத்தில் திமுகவிற்கு ஆதரவாக பல்வேறு வசனங்கள் வைக்கப்படும். வரும் தேர்தலில் அந்த படத்தின் மூலம் திமுக விளம்பர அரசியலை தேட முயற்சி செய்வதாகவும் கூறப்படுகிறது. ரஜினி வெளிப்படையாக சொல்லாமல் கூட ரஜினியின் சப்போர்ட் திமுகவிற்கு உள்ளதாக மாறிவிடும். இதன் மூலம் ரஜினியின் ரசிகர்களது வாக்கு மற்றும் விஜயின் எதிர்ப்பாளர்களின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் திமுக கூட்டணியில் உள்ளார். இவர் பெரிய பிரபலம். இதேபோன்று ரஜினிகாந்தும் மிகப்பெரிய பிரபலம். இருவருக்கும் தமிழகத்தில் மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இவர்கள் இருவரையும் திமுகவுக்கு ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராகவும் களம் இறக்கிவிட்டால் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களினுடைய செல்வாக்கை வீழ்த்திவிடலாம் என திமுக திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
ஆனால் ரஜினிகாந்த் இதுவரையிலும் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் ரஜினிகாந்த் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராகத்தான் அறியப்பட்டு வருகிறார். மேலும் திமுகவை இவர் எதிர்ப்பது கிடையாது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இவரது முழு ஆதரவு உள்ளது. ஒருவேளை திமுகவிற்காக அவர்களது பேனரில் படம் நடித்து கொடுத்தால் அது அதிமுக கூட்டணிக்கு பாதகமாகவும் திமுகவிற்கு சாதகமாகவும் மாறிவிட்டால் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு பின்னடைவாக மாறிவிடுமோ என்ற ஐயம் ரஜினிக்கு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் ரஜினிக்கு எப்பொழுதுமே விஜயை பிடிக்காது. விஜயை வீழ்த்துவதற்காக ரஜினி களம் இறக்கப்படலாம் என்ற ஒரு எண்ணமும் பலருக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் பார்க்கும் பொழுது மிக விரைவில் விஜய்க்கு எதிராக ஒரு சினிமா பிரபலத்தை களமிறக்க திமுக திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.